கண்டு ஒன்று சொல்லேல் நப்போல் வளை. தம்பி இங்க கவனி, நல்லா காதுல வாங்கி சத்தமா சொல்லு, வேடிக்கை பார்க்காத, அடுத்த ஆள்கிட்ட பேசாத. கண்டு ஒன்று சொல்லேல் நப்போல் வளை சனி நீராடு நயம் பட உரை இளம் ப இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மன்று பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செய்யேல் இலவம் பஞ்சு அரவம் ஆட்டேல். அதில் நம்ம படிக்கல, பரவாயில்ல, படிச்சு வச்சுக்கோ. இலவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செய்யேல் இளமையில் கல் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி. இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இதான சென்ற வாரம் எழுதினது கூடி பிரியேல் கெடுப்பது ஒழி, போன வார பாடம். இந்த வாரம் கேள்வி முயல் கேள்வி முயல் கைவினை கரவேல் கைவினை கரவேல் கேள்வி முயல் கைவினை கரவேல் கேள்வி முயல் கைவினை கரவேல் கெடு கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல் கைவினை கரவேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல் கைவினை கரவேல். கேள்வி முயல் கேட்பதற்கு முயற்சி செய் கைவினை கரவேல் உனக்கு தெரிந்தவற்றை பிறருக்கு கற்றுத்தராமல் மறைக்காதே. கேள்வி முயல் கேட்பதற்கு முயற்சி செய் கைவினை கரவேல் உனக்கு தெரிந்தவற்றை பிறருக்கு கற்றுத்தராமல் மறைக்காதே. எழுதியாச்சா? முடிஞ்சதா? Very good. கேள்வி முயல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வினா என்ன அர்த்தம்? கேள்வினா கேள்வி கேட்கறதுனா எப்படி கேட்கறது? கொஸ்டின் கேட்கறதா? கேள்விங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. கேள்விங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். ரெண்டு அர்த்தமுமே இங்க பொருந்தும். ஒன்று கேள்வினாக்கா கவனி, இப்ப கண்ணால பார்க்க, கவனமா கேளு. இந்த வார்த்தை கேள்விங்கிற வார்த்தை முக்கியமான வார்த்தை. திருக்குறள்ல கேள்வினே ஒரு அதிகாரம் இருக்கு. கல்வி கேள்வின்னு அதிகாரம் இருக்கு. கேள்வி கண்ணால பார்க்கிறோம், அதானே? கண்ணால பார்க்கிறோம், அதுக்கு என்னது என்ன சொல்றோம்? பார்த்தல்னு சொல்றோம். பார்க்கிறது என்ன சொல்றோம்? பார்த்தல்னு சொல்றோம். இன்னொரு வார்த்தை இருக்கு, காட்சி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, தெரியுமா? காட்சி அப்படின்னா என்னது? பார்க்கிற விஷயம். பார்க்கிறது, பார்க்கிற விஷயம், அதானே காட்சி. சினிமா போறான்ல, முதல் காட்சி, இரண்டாம் காட்சி, ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ போறான்ல, morning show matinee show evening ஷோன்னு போறான்ல. இப்போ ஷோ அப்படின்னா என்னது? காட்டுறதுன்னு அர்த்தம், அதானே? ஷோனாக்கா படம் காட்டுறது அர்த்தம். அது தமிழில் சொன்னாக்கா அதுக்கு காட்சின்னு பேர். அப்போ காணுதல், காணுகின்ற விஷயம், அந்த ரெண்டையும் சேர்த்து காட்சி அப்படிங்கிற வார்த்தை. அதே மாதிரி தம்பி கவனி, ஹலோ, என்ன இதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க? அதை வச்சுட்டு கீழே வச்சுட்டு கவனிங்க. அதே மாதிரி பார்க்கறது காட்சினா கேட்கறது கேள்வி. புரியுதா? அந்த வார்த்தை எங்கேருந்து வந்தேன்னு சொல்கிறேன். இப்போ காதால கேட்கறத கேட்கறதுன்னு சொல்கிறோம், ரைட்டா? காது கேட்குதா? நான் சொல்கிறது கேட்குதா? கேட்கிறதுன்னு சொல்லலாம். அதே இதை கா பார்க்கிறதுங்கிறத பார்த்தல்ங்கிறத காட்சின்னு சொல்கிற மாதிரி கேட்கிறது கேட்டல்ங்கிறத கேள்வின்னு சொல்கிறோம். கேட்கிறது, கேட்கிற விஷயம், கேட்கிறது ரெண்டுக்கும் சேர்த்து கேள்வின்னு பேர். பார்க்கிற விஷயம், பார்க்கிறது ரெண்டுக்கும் சேர்த்து, அதானே? சினிமா தியேட்டருக்குள்ளே போய் உட்காந்தாக்கா அங்கே ஒரு படம் ஓடுது, நம்ம பார்க்கிறோம், அதனால அது காட்சி. காணுதல், காணப்படுதல் ரெண்டுக்கும் சேர்த்து காட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கேட்கிற விஷயம், அதை காது கொடுத்து கேட்கறது, அதுக்கு கேள்வின்னு பேர். அதனால கேள்வினாக்கா ஆசிரியர் பாடம் நடத்துகிறாங்க, நம்ம கேட்கிறோம், அதுக்கு கேள்வின்னு பேர். ஒருத்தர் பேசுகிறாங்க, நம்ம காது கொடுத்து கேட்கிறோம், அதற்கு கேள்வின்னு பேர்.
அப்ப பெரியவங்கள்ட்ட இருந்து ஒரு கேட்கறது, யார்கிட்ட வேணாலும். நம்ம இன்னொருத்தர் வாயிருக்கு பேசுறாங்க, நமக்கு வாயிருக்கு பேசுறோம்ல, வாய் ஒருத்தர் பேசுறத வாயால பேசுறத நம்ம காதால கேட்கிறோம். அந்த கேட்டல்ங்கிறதுக்கு கேள்வின்னு அர்த்தம். அதனால கேள்வி இது ஒரு அர்த்தம். அப்புறம் கேட்க கேட்க நமக்கு அது சிலது புரியுது, சிலது புரியலை. புரியலை அப்படிங்கிற பொழுது இன்னொருத்தர்கிட்ட நம்ம வாயால கேட்கிறோம். அதனால அந்த கேள்விக்கும் கேள்வின்னு அர்த்தம். இன்னொருத்தரை கேட்க செய்கிறது, இன்னொருத்தர் இருந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அதனால கேள்வி. அதனால கேள்வி கேட்கிறது. முதல்ல நம்ம காது கொடுத்து கேட்டால் தான் கேள்வி கேட்க முடியும். அதானே ஆசிரியர் பாடம் நடத்துகிறாங்க, நம்ம அதை காது கொடுத்து கேட்குறோம். அப்புறம் நமக்கு அது புரிஞ்சிருச்சா இல்லையான்னு ஆசிரியர் ஒரு கேள்வியை கேட்டு நம்மள்கிட்ட பதிலை வாங்குறாங்க. நமக்கு அவங்க ஆசிரியர் பாடம் நடத்துறது புரியலைன்னா நாம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டு பதிலை வாங்குகிறோம். ரைட்டா? அப்போ கேள்விங்கிறதுக்கு காது கொடுத்து கேட்கறதுன்னு ஒரு அர்த்தம், அப்புறம் அதை புரிஞ்சு கொள்வதற்காக கேள்வி கேட்கறதுன்னு அர்த்தம். ஒன்று, நமக்கு புரியலைன்னா புரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி கேட்குறோம். டீச்சர் நம்மள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு புரியலை நம்மள்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கலான்னு கேள்வி கேட்குறாங்க. நமக்கு புரிஞ்சிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கேள்வி கேட்குறாங்க. ரைட்டா? நாம டீச்சர்கிட்ட கேட்கறது அறிவு. நாம டீச்சர்கிட்ட கேட்கறது நமக்கு புரியலை புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறோம். டீச்சர் நம்மள்கிட்ட கேட்கறது நமக்கு புரிஞ்சிருக்கான்னு பார்க்கறதுக்காக கேட்குறாங்க. ரெண்டுமே கேள்விதான். அதனால பாடம் நடத்துகிற பொழுது காது கொடுத்து கேட்கறதும் கேள்வி, அப்புறம் புரியலைன்னா நம்ம கொஸ்டின் பண்ணுறது அதுவும் கேள்வின்னு ரெண்டு அர்த்தம். இங்கே கேள்வி முயல் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? முயல்னா என்ன அர்த்தம்? முயல், அதான் முயல்னா முயல் ஓடும்ல, வெள்ளையா இருக்குமே, ரெண்டு கொம்பு இப்படி இருக்குமே.
முயற்சி செய்யறது.
போகலாம் சார், உட்காருங்க ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப அவசரமா?
முயற்சி செய்யறது சாமி.
சரி ஓடு.
முயற்சி முயற்சி செய்.
முயற்சி செய்தல், முயல்ங்கிறதுக்கு முயற்சிங்கிறதுலேருந்து வார்த்தை முயல்தல். அதனால முயற்சி செய்யின்னு போட்டிருக்கேன். ஆனால் முயல்ங்கிறது வினைச்சொல். முயல்ங்கிறத பெயர் சொல்லா சொன்னா முயல்ங்கிறது ஒரு விலங்கு, ஒரு குட்டி விலங்கு, அதானே? முயல்ங்கிறது பெயர் சொல்லா சொல்ற பொழுது நவுனா இருந்தாக்கா அது ஒரு அனிமல், அதானே? ஒரு சின்ன விலங்கு. அதே இது வினை சொல்லா இருந்தா முயல், முயலுதல், முயற்சி செய்தல் அப்படிங்கிறதோட வினைச்சொல் வினை அடி முயல்னு அர்த்தம். செய், செய்தல், அதே மாதிரி முயல்தல், முயல், முயல் முயற்சி அப்படின்னு அர்த்தம். அதனால கேள்வி முயல்னா கேள்வி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணு ஒரு அர்த்தம். கவனி, டேய் தம்பி, ஒன்று, ஆசிரியர் பாடம் நடக்கிறத கேட்கறதுக்கு முயற்சி பண்ணு. அவங்க நடத்துறது புரியுதோ புரியலையோ கேட்பதற்கு முயற்சி பண்ணு. அது உள்ளே போகுதோ போகலையோ உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் போர் அடிக்குதோ அடிக்கலையோ, தூக்கம் வருதோ வரலையோ, புரியுதோ புரியலையோ, ஆனால் அந்த ஒரு மணி நேரம் அதுக்காக நம்ம கமிட் பண்ணியிருக்கோம்னா உட்காந்து அதை கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணணும்னா என்ன அர்த்தம்? அது கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டத்தை மீறி பண்ணுறதான முயற்சி. ஈஸியாக கிடைச்சிட்டா முயற்சி கிடையாது. கிடைக்கலன்னா திரும்ப திரும்ப போராடுறதா முயற்சி. அது மாதிரி பாடம் கேட்கறது கஷ்டமாக இருந்தாலும் இது கேட்கணும், நம்ம தடையெழுத்து வேற வழி கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுறது. அதனால கேள்வி முயல்னா பெரியவங்கள்ட்ட இருந்து நல்ல விஷயத்தை கேட்பதற்கு முயற்சி பண் ஒரு அர்த்தம். அப்புறம் கேட்டு நீ கேட்ட விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்க்கிற பொழுதுதான் நமக்கு அதில் கேள்வி வரும். இது சரியா இருக்கு, இது சரியா இல்லையே, நமக்கு புரிஞ்சிருக்கு, இது புரியலையேன்னு. அப்ப கேள்வி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும். டீச்சர் பாடம் நடத்துகிற விஷயத்துல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அவங்க புக்கிலேயே கேள்வி போட்டிருக்கான், அஞ்சு கேள்வி, அது அவங்களா போட்டிருக்கிறது. அது இல்லாமல் அதுல இருந்து வேற கேள்வி கேட்க முடியுமான்னு நம்ம பாடத்தை படித்து பார்த்து கேள்வியை கண்டுபிடிக்கணும். கேள்வியை கண்டுபிடிச்சு அதுக்கு பதிலை புக்கில் இருந்து பார்க்கணும். தெரியலைன்னா டீச்சர்கிட்ட இருந்து கேட்கணும். எப்போ நம்ம கேட்க கேட்கறதுக்கான முயற்சி, எப்போ கேள்வி கேட்க முடியும்? கேட்ட விஷயத்தை பற்றி யோசிச்சா தான் கேள்வி கேட்க முடியும். யோசிக்காமலே கேள்வி கேட்க முடியாது. கேட்டு அதை நம்ம புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணால் அப்போ நமக்கு நிறைய சந்தேகம் வரும். சந்தேகம் வந்தால் கேட்குறோம்ல, இது எப்படி சப்தம்னு போட்டிருக்கீங்களே, இப்பு இத்து தானே வரும், ஏன் இப்புன்னு போட்டிருக்கீங்கன்னா கரெக்டாக சொன்னாங்கல்ல. சத்தம்னு தான் நம்ம இப்போ தமிழ் புக்கில் சா இ தா இம்னு சத்தம்னு படிச்சிருக்கிறோம். இங்கே வந்து இப்பு தான்னு எழுதியிருக்கீங்களே, இது தப்பு இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. கேட்டுதானே? அப்போ அது யோசிச்சாங்கல்ல, ஸ்கூலில் படித்தது தமிழ் புக்கில் படித்தது ஞாபகத்துக்கு வந்திருக்கு. நம்ம சப்தம்னாக்கா சவுண்டுனா சத்தம்னு தான் கேட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம். இங்கே சாமி வந்து இப்பு தான்னு போட்டிருக்காரு, அவர் தப்பாக போட்டிருக்காரா, அது தப்பு இல்லையான்னு கேள்வி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. அப்போ படித்ததை ஞாபகம் வச்சு நினைவுபடுத்தினா தான் கேட்க முடியும். இப்போ படித்ததை புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணால் புரிஞ்சாக்கா நம்மளால் கேள்வி கேட்க முடியும். அதனால முதல்ல பாடம் கேட்கணும், அது புரியணும், அப்புறம் கேள்வி. அதனால முதல்ல கேள்வி, அப்புறம் கேள்வி. புரியுதா? முதல்ல பெரியவங்கள்ட்ட இருந்து டீச்சர்கிட்ட இருந்து கேள்வி, அவங்க சொல்றத காதுல வாங்குறது. வீட்டில் தாத்தா பாட்டி அம்மா அப்பா பெரியவங்க சொல்றத அது நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, புரியுதோ புரியலையோ, அப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணுவோமோ மாட்டோமோ அது அப்புறம். ஆனால் அவங்க சொல்கிற போது முதல்ல காது கொடுத்து கேட்டுக்கிறது, என்ன சொல்கிறாங்கன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அப்புறம் அதில் நமக்கு புரியாத விஷயம் இருந்தால் திரும்ப நம்ம கேள்வியாக கேட்க. அதனால் ரெண்டுக்குமே முயற்சி பண்ணணும். கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும், கேட்கறத புரிஞ்சு கொண்டு அதிலிருந்து கேள்வி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதான் கேள்வி முயல்.
அதனால் இந்த ரெண்டுக்கும் சேர்த்து கேட்பதற்குன்னு போட்டேன். கேட்பதற்கு முயற்சி பண்ணு, காது கொடுத்து கேட்கறதுக்கு முயற்சி பண்ணு, அப்புறம் கேள்வி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணு. அடுத்தது கைவினை கரவேல். கைவினைனாக்கா கைனா கையி, வினைனா செயல். நம்ம கைத்தொழில்னு சொல்கிறோம்ல, அதுக்கு தமிழில் இன்னொரு வார்த்தை கைவினை. அப்போ நம்மளால் படம் வரைகிறது கைத்தொழில் தானே? இல்லை பின்னுறதெல்லாம் பின்னுறாங்கல்ல, மஃப்ளர் பின்னுறாங்க, அந்த மாதிரி பின்னுறாங்கல்ல, சின்ன சின்ன தொழில்கள், அதெல்லாம் கைத்தொழில். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற போது சொன்னாங்க, இப்போ அதெல்லாம் இருக்கான்னு தெரில. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை, ஒத்துக்கொள்னு பாடம். நமக்குன்னு ஒரு தொழில், எலக்ட்ரீஷியன் வேலையோ பிளம்பர் வேலையோ, இல்லை இந்த மாதிரி படம் வரைகிறதோ, இல்லை பாட்டு பாடுறதோ, இல்லை டான்ஸ் ஆடுறதோ, வேறு ஏதோ வேலை கிடைக்கலன்னா பரதநாட்டியம் தெரிஞ்சால் நம்மளே பரதநாட்டிய டீச்சராக நாலு பேருக்கு பாடம் எடுக்கலாம். இல்லை நல்லா டிராயிங் வரைஞ்ச தெரிஞ்சா டிராயிங் மாஸ்டராக ஆயிடலாம். இல்லை எல்லாருமே டாக்டர் இன்ஜினியராக தான் ஆகணுமா? ஏன் டிராயிங் மாஸ்டர் ஆகக்கூடாதா? நல்லா பாடகராக ஆகக்கூடாதா? நல்ல டான்ஸராக ஆகக்கூடாதா? அப்போ இதெல்லாம் கைத்தொழில் தானே. சின்ன சின்ன தொழில்கள், யாரையும் எதிர்பார்க்காம நம்மால் செய்ய முடிந்த ஒரு தொழில், அதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். ஒன்று. இங்கே என்ன சொல்கிறாங்க? கரவேல்னா நமக்கு தெரிஞ்சதை மறைக்காம அடுத்தவங்களுக்கும் சொல்லித்தரணும். நாம் எதை நல்லா எனக்கு நம்ம நல்லா கலரிங் பண்ண வருது, நல்லா படம் வரைய வருதுனாக்கா நம்ம தம்பி தங்கச்சிக்கு இல்லை ஃப்ரெண்டுக்கு இந்த இடத்துல இப்படி கலர் பண்ணு, இந்த படத்தை இப்படி வரைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு என்ன தெரியுமோ அதை மற்றவர்களுக்கு மறைக்காம, நான் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், இன்னொருக்கு தெரிஞ்சு அவன் மார்க் வாங்கிடுவான்னு நினைக்கக்கூடாது. நமக்கு நல்லா பாடம் இருந்து நல்லா மனப்பாடம் ஆகுதுனாக்கா அது தெரியாதவங்களுக்கு நம்ம ஸ்கூலில் நம்ம கிளாஸில் இருக்க ஃப்ரெண்டுக்கு இதை இப்படி படுறா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்குற போது என்ன ஆகும்னா நமக்கு நல்லா அது ஞாபகத்துக்கு வரும், நமக்கு நல்லா வரும். இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்குற பொழுது தான் நமக்கு அது நல்லா மறக்காமல் இருக்கும். இன்னொருத்தருக்கு சொல்லி தரணும்னா நம்ம யோசிக்கணும், எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கணும். யோசிக்க யோசிக்க நமக்கு இன்னும் நல்லா புரியும், நம்ம மனசுலேயே நல்லா பதிஞ்சிரும். அதனால் நமக்கு தெரிந்த கைத்தொழிலை இன்னொருத்தருக்கு மறைக்காம சொல்லி தரணும். அதாவது அப்போ முதல்ல கேள்வி முயல் என்னது? நல்ல விஷயங்களை கேட்பதற்கு முயற்சி பண்ணணும், அதிலிருந்து கேள்வி கேட்க முயற்சி பண்ணணும். கைவினை கரவேல் என்னது? நமக்கு தெரிஞ்சதை மற்றவர்களுக்கு மறைக்காம ஒழிக்காம கற்றுத்தரணும். ஒரு சொல்லிடலாமா? சொல்லி முடிச்சிடலாம். கேள்வி முயல், கேட்பதற்கு முயற்சி செய், கைவினை கரவேல், உனக்கு தெரிந்தவற்றை பிறருக்கு கற்றுத்தராமல் மறைக்காதே.